அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பப்பாளியை தாக்கக்கூடிய நோய்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பரவலாக பப்பாளி பயிரிடுதல் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பப்பாளிக்கான தேவை அதிகரிச்சிருக்கு. நம்ம நினைக்கிறோம் பப்பாளி சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் பயன்படுதுன்னு. papaya பால் வந்து மிகப்பெரிய லெவலில் எல்லா பக்கமும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் காயாக பப்பாளி விற்கிறது வந்து இப்போது அதிகமாகிட்டுருக்கு, தேவையும் அதிகமாகிட்டுருக்கு. அடுத்தது பெரிய பெரிய ஹோட்டல்களில் 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்களில் இது வந்து பயன்படுத்த ஆரம்பித்ததால் இப்போ நமக்கு விற்பனை சதவீதம் அதிகரிச்சிருக்கு, விற்பனை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. அதனால் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து papaya சாகுபடிக்கு வந்துட்டு இருக்காங்க. இதை தாக்கக்கூடிய நோய்கள் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 6 வகையான நோய்கள் தாக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபுட் ராட்டுன்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு மரத்தோட அடியில் வேறு ஒட்டிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அழுகல் வரும். அது வந்துச்சுன்னா உங்களுக்கு பிளான்ட்டோட வளர்ச்சி வந்து முழுமையாக வந்துட்டு பாதிக்கப்படும். அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஒரு சில நாட்களில் இறந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்த்ரக்னோஸ். ஆந்த்ரக்னோஸ் அப்படிங்கிறது பரவலாக எல்லா பயிர்களும் வரக்கூடிய நோய் தான். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்களில் உங்களுக்கு ஒரு வட்ட வடிவ புள்ளி வந்து வரும். அது கண் மாதிரி வரும் வச்சுக்கோங்களேன். ஆந்த்ரக்ஸ்னாலே கண் வடிவ. அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி 2 புள்ளி 3 புள்ளி 4 புள்ளி ஒட்டுக்கா சேர்ந்து அந்த பழம் வந்து அழுகிய நிலைமையை கொண்டு போய் சேர்த்துரும். அந்த பழம் யூஸ் ஆகாது. இது வந்து பழங்களில் வந்துச்சுன்னா நமக்கு லாஸ் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் அடுத்தது பார்த்தீங்கன்னா பவுடர் மில்டியூ. இது பார்த்தீங்கன்னா இலைகளில் அடிப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும். இது அடி சாம்பல் நோய். அடுத்தது பார்த்தீங்கன்னா papaya ரிங் ஸ்பாட் வைரஸ். காய்களில் இலைகளில் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கலரில் ரிங் வடிவத்தில் உங்களுக்கு புள்ளி உருவாகும். அது வந்துச்சுன்னா உங்களோட செடியோட வளர்ச்சியை குறைச்சிரும். காய் வந்து பெருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆகிடும் காய். நீங்கள் அது papaya பயிரிடுறவங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா papaya மொசைக் வைரஸ். இது இலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது மஞ்சள் மஞ்சளாக வரக்கூடிய இதை நீங்கள் பார்க்க முடியும். இதுவும் வளர்ச்சியை குறைச்சிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா papaya லீஃப் கர்ல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இலை சுருட்டு நோய். இதுவும் ஒரு வைரஸால் வரக்கூடியது. இது இந்த 3 நோயும் பரப்பக்கூடியது பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சிகள். உதாரணத்துக்கு மாவு பூச்சி இருக்கலாம், வெள்ளை ஈக்கள் இருக்கலாம், திரிப்ஸ் இருக்கலாம். இது வந்து எண்ணிக்கை அதிகமாகும் போது இதன் மூலியமாக தான் இந்த வைரஸ் நோய்கள் வந்து பரவுகிறது. இந்த நோய்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஃபுட் ராட் எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytophos ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml. அடுத்தது phytocil ஏக்கருக்கு 2 மூட்டை. அடுத்தது humach ஏக்கருக்கு 2 கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 50 மில்லி phytophos சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ஏக்கருக்கு ஒரு 3 லிட்டர் பயன்படுத்திக்கலாம். அதனோட நீங்கள் cure_and_care ஒரு 3 லிட்டர் சேர்த்து நீங்கள் ஒரு ஏக்கர் எத்தனை செடி வச்சுருந்தாலும் அதுக்கு நீங்கள் வந்து ட்ரென்ச் பண்ணும்போது அந்த நோய் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிடும், வராமலும் தடுக்கும் நண்பர்களே. அடுத்து என்ன பண்ணலாம், அந்த பவுடர் மில்டியூக்கு அதையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா phytocil 50 கிராம் SP கூட நம்ம phytophos 50 milli, mask 30 gram, don plus 10 gram 10 litre தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது கூட வேணும்னா சப்போஸ் சாறு உறிஞ்சி பூச்சிகள் இருந்ததுன்னா நம்ம cure_and_careஓ rizo_cureஓ இல்லை எஸ்ஓ வந்து நீங்கள் ஆட் பண்ணி இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பவுட்ரு மில்டியை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும் நண்பர்களே. இது இல்லாமல் இந்த வைரஸ் வருதுன்னு சொல்ல இல்லைங்களா, papaya ring spot, papaya mosaic virus, papaya leaf curl, இது மூணுத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த phytophos, mask அதனோட phytocil கலந்து அடிக்கும்போது இந்த நோய்கள் தாக்காமலும் தடுக்குது, இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த phytocil கொடுக்கறதால papaya வந்து நல்ல கலர் வரும், நல்ல டேஸ்ட் வரும். காய் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிகள் இல்லாமல் பண்ணும்போது கொல கொலன்னு போகாமல் நல்ல டைட்டாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து விரும்பி வாங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த பழத்தில் இருக்கும். நீங்கள் இந்த phytocil ஒரு முறை தான் வைக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா நடவு போட்ட 15லேருந்து 20 நாள் ஒரு முறையும் 2 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு முறையும் வைக்கும்போது உங்களுக்கு ரெகுலராக காய் வந்துக்கிட்டே இருக்கும். வர காய்கள் தரமானதாக இருக்கும், நோய் பூச்சி தாக்காததாக இருக்கும் நண்பர்களே. இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.